வணக்கம்.
வணக்கம்.
யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள். செய்தி ஆசிரியர் அருட்தந்தை ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் ANNET JENA JERAD,
ஹெமல்டினா யூதாசகர்.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள். வாழ்க்கை பாதையில் தனித்தல்ல ஒன்றிணைந்து நடப்போம். திருத்தந்தை பதினான்காம் லியோ.
ஒலிபெருக்கி பாவனை ஒழுங்குகளை கடைபிடித்து சமூக சீர்திருத்தத்திற்கு அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் அழைப்பு.
இலங்கை நிர்வாகத்தின் கீழுள்ள கச்சதீவு இலங்கைக்கே சொந்தம். யாழ் CATHOLIC மறைமாவட்ட நீதி சமாதான ஆணைக்குழு.
புனித யோசேவாஸ் இறையியல் கல்லூரி மாணவர்களின் பட்டமளிப்பு விழா.
விரிவான செய்திகள். வாழ்க்கை பாதையில் நாம் ஒருபோதும் தனியாக நடப்பதில்லை. நமது பாதை எப்போதும் வேறொருவரின் பாதையுடன் பின்னி பிணைந்துள்ளது. நாம் ஒருவர் மற்றவரை சந்தித்து ஒன்றிணைந்து நடந்து ஒரு பொதுவான இலக்கை கண்டுபிடிப்பதற்காகவும் படைக்கப்பட்டுள்ளோம் என திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் வெளியிட்டுள்ள செய்தி ஒன்றில் தெரிவித்துள்ளார். ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை மெஜிகோரியில் நடைபெற்ற முப்பத்தி ஆறாவது இளையோர் விழாவின் பங்கேற்பாளர்களுக்கு அனுப்பிய வாழ்த்துச் செய்தியிலேயே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ள திருத்தந்தை அவர்கள், நானே வழி என கூறிய ஜேசு நம்முடன் இணைந்து நம்மை வழிநடத்தி அவர் வழியில் நம்மை பலப்படுத்துவதால் நாம் தவறான பாதையில் செல்லாமல் அவருடைய இல்லத்தை நோக்கி செல்ல முடியும் எனவும், அவருடைய ஆவியின் ஆற்றல் நம் கண்களை திறந்து நம்மால் புரிந்து கொள்ள முடியாததை புரிந்து கொள்ள அனுமதிக்கின்றதெனவும் எடுத்துரைத்துள்ளார். அத்துடன் இளையோர் தனிமையான திருப்பயணிகள் அல்ல என சுட்டிக்காட்டி, ஆண்டவரை நோக்கிய இப்பாதையானது ஒன்றிப்பின் பாதையாக காணப்படுகின்றதெனவும், இதுவே திருஅவையில் வாழப்பட்ட நம்பிக்கையின் அழகு என்றும் குறிப்பிட்ட திருத்தந்தை அவர்கள், அன்றாடம் கடவுளை தனிப்பட்ட விதத்தில் நாம் சந்திப்பதன் வழியாக ஆண்டவருடைய இல்லத்தை நோக்கி நாம் ஒன்றிணைந்து பயணிக்க முடியும் எனவும் எடுத்துரைத்துள்ளார். மின்னணு உலகில் வாழ்ந்து வரும் நமக்கு செயற்கை நுண்ணறிவு மற்றும் தொழில்நுட்பம் ஆயிரம் வாய்ப்புகளை வழங்கினாலும் கடவுள், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரின் அரவணைப்பு, பார்வை, சந்திப்பு என்பவற்றை அவற்றால் ஒருபோதும் மாற்ற முடியாது என்பதை நினைவில் கொள்ளும்படியும் வலியுறுத்தியுள்ளார். இந்நீண்ட பயணத்தில் இளைஞர்கள் யாராவது இறை அழைத்தலை உணர்ந்தால் கடவுளின் அழைப்பிற்கு பதிலளிக்க அஞ்ச வேண்டாம் எனவும், இவ்வகை அழைத்தல் நம் இதயத்தோடு பேசும் கடவுளிடமிருந்து வருவதால் நம்பிக்கையுடன் கடவுளின் வார்த்தைக்கு செவிசாய்க்கும்படியும் கேட்டுக்கொண்டுள்ளார்.
இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு புதிதாய் வாழ்வோம் எனும் தலைப்பில் யாழ் மறைமாவட்டத்தில் நடைபெற்ற மேய்ப்பு பணி மாநாட்டில் எடுக்கப்பட்ட மிகவும் முக்கியமான முடிவுகளில் ஒன்றான ஆலயங்களில் ஒலிபெருக்கி பாவனை சம்பந்தமான தீர்மானத்தை பங்குகளில் இறுக்கமாக கடைபிடிக்கும்படி யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இம்மாநாட்டில் எடுக்கப்பட்ட உடனடி நடைமுறைக்கான முன்மொழிவுகளின் நான்காம் இலக்க முன்மொழிவான ஆலய வழிபாடுகளின் போது பயன்படுத்தப்படும் ஒலிபெருக்கி சாதனங்களினால் ஆலய சுற்றாடலில் வாழும் மாணவர்கள், பாடசாலைகள், நோயாளர்கள், வயோதிபர் ஆகியோருக்கு ஏற்படும் இடையூறுகளை தவிர்க்க நாட்திருப்பலிகள், ஞாயிறு திருப்பலிகளின் போது ஆலயத்திற்குள்ளே மட்டும் கேட்கும்படியாகவும் திருநாட்களில் ஆலய வளாகத்திற்குட்பட்டதாகவும் ஒலிபெருக்கிகள் பயன்படுத்தப்பட வேண்டும் என்ற நடைமுறை சில ஆலயங்களில் உதாசீனம் செய்யப்பட்டு மீறப்படுகின்றதென சுட்டிக்காட்டிய குருமுதல்வர் அவர்கள் இச்சமூக சீர்திருத்த செயலை செய்வதற்கு குருக்கள், துறவிகள், பொதுநிலையினர் அனைவரும் தமது முழுமையான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார்.
இலங்கை நிர்வாகத்தின் கீழுள்ள கச்சதீவு இலங்கைக்கே சொந்தம். இந்தியா இதனை ஒருபோதும் இலங்கைக்கு தாரி வார்த்து கொடுக்கவில்லை. இதனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு காங்கிரஸ் ஆட்சியில் இந்திரா காந்தி அம்மையார் பிரதமராக இருந்தபோது ஆணித்தரமாக தெரிவித்துள்ளார். இருப்பினும் தற்போதைய இந்திய நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் அவருடன் இணைந்த சில அரசியல்வாதிகளும் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது கச்சத்தீவை இலங்கைக்கு தாரி வார்த்தது மிகப்பெரிய வரலாற்று தவறென குறிப்பிடுவது தொடர்பாக நாம் அலட்டிக்கொள்ள தேவையில்லை என யாழ் CATHOLIC மறைமாவட்ட நீதி சமாதான ஆணைக்குழு ஆகஸ்ட் மாதம் கடந்த ஆறாம் தேதி சூடு பிடிக்கும் கச்சத்தீவு விவகாரம் என்னும் தலைப்பில் வெளியிட்டுள்ள இவ்வறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் இவ்வறிக்கையில் இந்திய அரசியலில், குறிப்பாக தமிழக அரசியலில் அடிக்கடி கச்சத்தீவு விவகாரம் சூடு பிடிப்பது வழமை எனவும், தேர்தல் காலங்களிலும் மற்றும் எல்லை தாண்டி இலங்கை கடற்பரப்பில் இந்திய மீனவர்கள் வந்து இலங்கை மீனவர்களது வளங்களை சூறையாடி வலைகளை சேதமாக்கும் போதும் இலங்கை கடற்படையால் அவர்கள் கைது செய்யப்பட்டு அவர்களது படகுகளும் பறிமுதல் செய்யப்படும் போதும் தமிழக முதல்வர் கச்சத்தீவை இலங்கைக்கு வழங்கியது போல திரும்ப பெறுவதுதான் தமிழக மீனவர்களது பிரச்சினைக்கு தீர்வு என்று கோஷமிடுவது சர்வசாதாரணமான விடயம் என குறிப்பிட்டு கச்சத்தீவு புனித அந்தோணியார் ஆலய வரலாறு மற்றும் கச்சத்தீவு நடைமுறைகள் தொடர்பாக விரிவான விளக்கம் ஒன்றினையும் வழங்கியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு காங்கிரஸ் ஆட்சியில் இந்திரா காந்தி அம்மையார் பிரதமராக இருந்தபோது ஆணித்தரமாக கச்சத்தீவு இலங்கைக்கே சொந்தம் எனவும் அதில் இந்தியா உரிமை கொண்டாடப் போவதில்லை எனவும் அறிவித்தமை கச்சத்தீவை இலங்கைக்கு தாரி வார்த்து கொடுத்ததாக அமையாதென எடுத்துரைத்துள்ளதுடன் கச்சத்தீவு ஒருபோதும் இந்தியாவின் ஆட்சிக்கும் நிர்வாகத்திற்கும் கீழ் இருந்ததில்லை எனவும் இப்பின்னணியில் கச்சத்தீவை இலங்கைக்கு தாரி வார்த்து கொடுப்பது அல்லது மீளப்பெறுவது என்ற பேச்சுக்கே இடமில்லை எனவும் ஆயர் பேரருட்தந்தை தியோகப்பிள்ளை அவர்கள் யாழ்மறை மாவட்ட ஆயரில்ல ஆவணங்களில் இருந்தும் யாழ் ஆயரின் நிர்வாகத்தின் கீழ் நெடுந்தீவு பங்கு பதிவேடுகள் அங்குள்ளவர்களின் மற்றும் வாய்மொழி பாரம்பரியங்களில் இருந்தும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார் எனவும் குறிப்பிட்டுள்ளது.
இலங்கை மறை மாவட்டங்களில் இயங்கும் புனித யோசேவாஸ் இறையியல் கல்லூரியில் கல்வி பயின்று கிறிஸ்தவ கற்கை நெறியில் கலைமானி பட்டப்படிப்பை நிறைவு செய்த மாணவர்களுக்கான பட்டமளிப்பு ஆகஸ்ட் மாதம் எட்டாம் திகதி நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை கொழும்பு உயர் மறை மாவட்ட ஆயர் இல்லத்தில் நடைபெற்றது. கொழும்பு புனித யோசேவாஸ் இறையியல் கல்லூரி பீடாதிபதி மல்கம் கர்தினால் ரஞ்சித் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் யாழ் மறை மாவட்டத்தைச் சேர்ந்த பதினோரு மாணவர்கள் மற்றும் MANNAR மறை மாவட்டத்தைச் சேர்ந்த பதினோரு மாணவர்கள் உட்பட எண்பத்தி ஏழு மாணவர்கள் கலைமானி பட்டத்தை பெற்றுக்கொண்டனர். ஊர்பானியானா பல்கலைக்கழக அங்கீகாரம் பெற்ற இக்கற்கை நெறியில் யாழ்ப்பாண மறை மாவட்டத்தில் இயங்கும் யோசேவாஸ் இறையியல் கல்லூரி மாணவி திருமதி பிரிம்ஸ் யுரேகா அவர்கள் தேசிய ரீதியில் இரண்டாவது அதியுயர் புள்ளியை பெற்று யாழ் மறை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துள்ளார். யாழ் மறை மாவட்டத்தில் பேரருட் தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களின் கீழ் இயங்கும் புனித யோசேவாஸ் இறையியல் கல்லூரியின் வளர்ச்சியில் கல்லூரியின் முன்னை நாள் இயக்குநர்களான அருட்தந்தை ரவிச்சந்திரன், ஜே ரஞ்சன், ரவிராஜ் மற்றும் தற்போதைய இயக்குனர் அருட்தந்தை டேவிட் ஆகியோரின் வழிநடத்தலும் விரிவுரையாளர்களான மறைமாவட்ட அருட்தந்தையர்கள் மற்றும் பொதுநிலையினரின் ஒத்துழைப்பும் பெரும் பங்காற்றியுள்ளன.
மறைமாவட்ட குருக்களின் பாதுகாவலர் புனித ஜோன் மரிய வியானி அவர்களின் திருநாளில் யாழ் மறைமாவட்ட குருக்கள் ஒன்றியத்தினரால் மறைமாவட்ட குருக்களுக்காக முன்னெடுக்கப்பட்ட சிறப்பு நிகழ்வு ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி கடந்த திங்கட்கிழமை யாழ் மறைமாவட்ட ஆயர் இல்லத்தில் நடைபெற்றது. ஒன்றிய தலைவர் அருத்தந்தை ஆனந்தகுமார் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் திருப்பலியும் தொடர்ந்து சிறப்புரையும் ஒன்று கூடலும் இடம்பெற்றன. ஆயரில்ல சிற்றாலயத்தில் நடைபெற்ற திருப்பலியை இவ்வருடம் திருநிலைப்படுத்தப்பட்ட குருக்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர். திருப்பலி நிறைவில் ஆயரில்ல கேட்போர் கூடத்தில் குருக்களுக்கான சிறப்புரையும் கூட்டமும் இடம்பெற்றன. சிறப்புரையை யாழ் பல்கலைக்கழக கணனி அறிவியல் துறை விரிவுரையாளர்களான திரு சியாமலன் மற்றும் திரு கோகுல் ஆகியோர் செயற்கை நுண்ணறிவின் நன்மை தீமைகள் என்னும் தலைப்பில் வழங்கியிருந்தனர். இந்நிகழ்வில் எழுபத்தி ஐந்திற்கும் அதிகமான குருக்கள் பங்கு பெற்றிருந்தனர்.
திருமறை கலாமன்ற கலைத்தூது அழகியல் கல்லூரி மாணவிகளும் நாட்டிய கலாவித்தகர் ஸ்ரீமதி சுதர்சினி கரன்சன் அவர்களின் மாணவிகளுமான செல்வி ஜனுக்சா வெஸ்லி ஜூட்சன், செல்வி ரக்ஷிகா ரஜிகரன், செல்வி ஜெனிலியா ஜூட் கிறிஸ்டியன் ஆகியோரின் பரதநாட்டிய அரங்கேற்றம் ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி சனிக்கிழமையன்று யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையத்தில் நடைபெற்றது. இந்தியா சென்னை கலாசேத்திர அறக்கட்டளை முன்னை நாள் முதல்வரும் ஓய்வு நிலை பேராசிரியருமான ஜனார்த்தனன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் அரங்கேற்றத்துடன் நடனத்துறை சார்ந்த பதினைந்து மூத்த கலைஞர்களுக்கான கௌரவிப்பும் இடம்பெற்றது. யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் திரு ஸ்ரீ சற்குணராஜா அவர்கள் பிரதம விருந்தினராகவும் திருமறை கலாமன்ற நிர்வாக இயக்குனர் அருட்தந்தை ஜெரோ செல்வநாயகம் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும் கலந்து கொண்ட இந்நிகழ்வில் லண்டன் நாட்டில் இயங்கும் சாஸ்வதம் அமைப்பின் நிறுவனர் ஸ்ரீமதி ஜெயந்தி யோகராஜா அவர்களும் கலந்து கொண்டார். இந்நிகழ்விற்கான நிதி அனுசரணையை சாஸ்வதம் அமைப்பு வழங்கியிருந்ததுடன் திருமறை கலாமன்றம் ஆரம்பிக்கப்பட்டதன் அறுபதாம் ஆண்டு வைர விழா சிறப்பு நிகழ்வுகளில் ஒன்றாக இது முன்னெடுக்கப்பட்டமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
யாழ்மறை மாவட்ட மூத்த குரு அருத்தந்தை இருதயதாஸ் அவர்களின் குருத்துவ ஐம்பதாவது ஆண்டு ஜூபிலி நிகழ்வு ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை இன்று குருநகர் புனித ஜாகப்பர் ஆலயத்தில் நடைபெற்றது. குருநகர் பங்குத்தந்தை அருத்தந்தை ஜாவிஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் அருத்தந்தை இருதயதாஸ் அவர்களின் தலைமையில் நன்றி திருப்பலியும் தொடர்ந்து ஜூபிலி நிகழ்வுகளும் இடம்பெற்றன. ஜூபிலி நிகழ்வில் அருட்தந்தைக்கான கௌரவிப்புகள் நடைபெற்றதுடன் அருட்தந்தையின் குருத்துவ ஜூபிலி தினத்தை நினைவு கூர்ந்து ஆண்டவரின் தாசன் பொன்விழா மலரும் வெளியிடப்பட்டது. இந்நிகழ்வில் MANNAR மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம், ஓய்வு நிலை ஆயர் பேரருட்தந்தை இம்மானுவேல் பெர்னாண்டோ, யாழ்மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், இறைமக்கள் என பலரும் கலந்து அருட்தந்தையின் பணிவாழ்விற்காக இறைவனுக்கு நன்றி கூறி சபித்தனர்.
இளவாலை திருமறை கலாமன்றத்தினால் முன்னெடுக்கப்பட்ட கலை விழா ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இளவாலை திருமறை கலாமன்ற கலைத்தூது கலை களரியில் நடைபெற்றது. மன்ற இளையோரவை உறுப்பினர் செல்வன் அனோஜன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் நடனம், கவியரங்கு, கிராமிய பாடல் போன்ற கலை நிகழ்வுகளுடன் சிறப்பு நிகழ்வுகளாக யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி ஆசிரியர் திரு அனுராஜ் அவர்களின் நெறியாள்கையில் பாஞ்சாலி சபதம் நாட்டுக்கூத்தும், மன்ற நிகழ்ச்சி திட்ட இணைப்பாளர் திரு ரொபின்சன் அவர்களின் நெறியாள்கையில் நெஞ்சில் நீயிட்ட முள் குறுநாடகமும் மேடையேற்றப்பட்டன. இந்நிகழ்வில் வலிகாம கல்வி வலய உதவி கல்வி பணிப்பாளர் திரு கலாவண்ணன் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், சண்டிலிப்பாய் பிரதேச செயலக கலாச்சார அபிவிருத்தி உத்தியோகத்தர் திரு தமிழ்மாறன் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும், மன்ற மகளிரவை முன்னாள் உறுப்பினரும் ஆதரவாளருமான திருமதி மிலானி ஜெயந்தன் அவர்கள் கௌரவ விருந்தினராகவும் கலந்து கொண்டனர்.
யாழ்மறை மாவட்ட அன்பிய ஆணைக்குழுவின் ஏற்பாட்டில் உருத்திரபுரம் பங்கில் முன்னெடுக்கப்பட்ட அன்பிய ஊக்குவிப்பாளர்கள் மற்றும் மறையாசிரியர்களுக்கான சிறப்பு நிகழ்வு ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை நேற்றைய தினம் உருத்திரபுரம் புனித பற்றிமா அன்னை ஆலயத்தில் நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ஜோன் கனிசியஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் காலை மறையாசிரியர்களுக்கான சிறப்புரையும் தொடர்ந்து மாலை அன்பிய ஊக்குவிப்பாளர்களுக்கான கருத்தமர்வும் இடம்பெற்றன. இந்நிகழ்வுகளை யாழ் மறை மாவட்ட அன்பிய ஆணைக்குழு இயக்குனர் கிளரேசியன் சபை அருட்தந்தை ஜோய் மரியரட்னம் அவர்கள் நெறிப்படுத்தினார். இந்நிகழ்வில் நாற்பதற்கும் அதிகமான அன்பிய ஊக்குவிப்பாளர்களும் முப்பது வரையான மறையாசிரியர்களும் பங்கு பற்றி பயனடைந்தனர்.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
ஆவணி மாதம் பதினோராம் தேதி திங்கட்கிழமை கன்னியான புனித கிளாரா நினைவு நாள். ஆவணி மாதம் பன்னிரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை துறவியான சாந்தல் நகர் புனித ஜோன் பிரான்சிஸ்கா நினைவு நாள். ஆவணி மாதம் பதிமூன்றாம் தேதி புதன்கிழமை மறைசாட்சியர் புனிதர்கள் திருத்தந்தை போன்சியானு மறைபணியாளர் இப்போலித்து நினைவு நாள். ஆவணி மாதம் பதினான்காம் தேதி வியாழக்கிழமை மறைபணியாளரும் மறைசாட்சியுமான புனித மேக்சிமில்லியன் மரிய கோல்பே நினைவு நாள்.
ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை புனித கன்னிமரியாவின் விண்ணேற்பு பெருவிழா. ஆவணி மாதம் பதினாறாம் தேதி சனிக்கிழமை அங்கேரி நகர் புனித ஸ்தேவான் நினைவு நாள்.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன.
மெலிஞ்சிமுனை கிறிஸ்து அரசர் ஆலயத்தில் முன்னெடுக்கப்பட்ட இளையோருக்கான பயிற்சி பட்டறையுடன் இணைந்த கருத்தமர்வு ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை தியாகரன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கார்மேற் கன்னியர் சபை அருட்சகோதரிகள் தயாளினி மற்றும் சயந்தி ஆகியோர் வளவாளர்களாக கலந்து கருத்துரை, குளிர்ச்சி ஏற்பாடுகள், விளையாட்டுகள், தலைமைத்துவ பயிற்சிகள் ஊடாக இளையோரை வழிப்படுத்தினார்கள். இந்நிகழ்வில் முப்பத்தி ஆறு வரையான இளையோர் பங்கு பற்றி பயனடைந்தனர்.
தாத்தா பாட்டி மற்றும் முதியோர் தினத்தை சிறப்பித்து அளம்பில் புனித அந்தோணியார் ஆலயத்தில் முன்னெடுக்கப்பட்ட சிறப்பு நிகழ்வு ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்குத்தந்தை அருத்தந்தை எமில் போல் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வின் ஆரம்பத்தில் முதியோர், பேரப்பிள்ளைகள் மற்றும் பூட்ட பிள்ளைகளால் மலர்ச்செண்டு கொடுத்து ஆலயத்திற்குள் அழைத்து வரப்பட்டதை தொடர்ந்து திருப்பலி இடம்பெற்றது. திருப்பலி நிறைவில் முதியோர்களுக்கான ஒன்று கூடல் நடைபெற்றது. இவ்வொன்று கூடலில் முதியோர்களுக்கான கௌரவிப்புகள் இடம்பெற்றதுடன் கவிதை, பாடல், பேச்சு போன்ற கலை நிகழ்வுகளும் பேரப்பிள்ளைகள், பூட்ட பிள்ளைகளால் முன்னெடுக்கப்பட்டன. இந்நிகழ்வில் முப்பது வரையான முதியோர் பங்கு பெற்றிருந்தனர்.
தீவகம் சின்னமடு சிவமாலை அன்னை யாத்திரை தல வருடாந்த திருவிழா திருத்தல பரிபாலகர் அருட்தந்தை ஆண்டனி பிள்ளை அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி கடந்த செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி ஆவணி மாதம் நான்காம் தேதி திங்கட்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை தீவக மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை பெர்னார்ட் ரெக்னோ அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர். திருவிழா திருப்பலி நிறைவில் அன்னையின் திருச்சுரூபா தேர்பவனியும் ஆசீர்வாதமும் இடம்பெற்றன.
அளம்பில் புனித அந்தோணியார் ஆலய மறைக்கல்வி மாணவர்கள் மற்றும் மறையாசிரியர்களை இணைத்து முன்னெடுக்கப்பட்ட கள அனுபவ சுற்றுலா ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை நேற்றைய தினம் நடைபெற்றது. பங்குத்தந்தை அருத்தந்தை எமில் போல் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மறைக்கல்வி மாணவர்கள் மற்றும் மறை ஆசிரியர்கள் யாழ்ப்பாண பிரதேசத்தை தரிசித்து யாழ் புனித மரியன்னை பேராலயம், யாழ் மறைமாவட்ட மறைநதி CATHOLIC ஊடக மையம், சாட்டி புனித சிந்தாத்திரை அன்னை திருத்தலம், யாழ்ப்பாணம் கோட்டை ஆகிய இடங்களை பார்வையிட்டனர். இந்நிகழ்வில் நாற்பத்தி இரண்டு வரையானவர்கள் கலந்து கொண்டனர்.
தாத்தா பாட்டி தினத்தை சிறப்பித்து கொழும்புத்துறை புனித செபமாலை அன்னை ஆலயத்தில் முன்னெடுக்கப்பட்ட சிறப்பு நிகழ்வு ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை மௌலிஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வின் ஆரம்பத்தில் தாத்தா பாட்டிகள் பேரப்பிள்ளைகளால் மாலை அணிவிக்கப்பட்டு ஆலயத்திற்குள் அழைத்து வரப்பட்டு சிறப்பு திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. திருப்பலி நிறைவில் முதியோருக்கான மகிழ்வூட்டல் நிகழ்வுகள் இடம்பெற்றதுடன் இம்மகிழ்வூட்டல் நிகழ்வில் திரு கரன்சன் ஜெகன் அவர்கள் வளவாளராக கலந்து விளையாட்டுகள், குழு செயற்பாடுகள் ஊடாக முதியோரை வழிப்படுத்தினார். இந்நிகழ்வில் முப்பத்தி ஐந்திற்கும் அதிகமான முதியோர் பங்கு பற்றியிருந்தனர்.
தாத்தா பாட்டிகள் மற்றும் முதியோர் தினத்தை சிறப்பித்து புனித திரேசால் ஆலயத்தில் முன்னெடுக்கப்பட்ட சிறப்பு நிகழ்வு ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்குத்தந்தை அருத்தந்தை சகாயநாயகம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வின் ஆரம்பத்தில் முதியோர் பேரப்பிள்ளைகளால் பூச்செண்டு கொடுத்து ஆலயத்திற்குள் அழைத்து வரப்பட்டு திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. திருப்பலியை தொடர்ந்து ஆலய மண்டபத்தில் முதியோர்களுக்கான ஒன்று கூடல் இடம்பெற்றது. இவ்வொன்று கூடல் நிகழ்வில் தேநீர் விருந்து, கலை நிகழ்வுகள், முதியோர்களுக்கான கௌரவிப்பு என்பன இடம்பெற்றதுடன் முதியோர்களுக்கான அன்பளிப்புகளும் வழங்கி வைக்கப்பட்டன. இந்நிகழ்வில் முப்பது வரையான முதியோர் பங்கு பெற்றிருந்தனர்.
யாழ்ப்பாணம் புனித மரியன்னை பேராலய பாலர் பாடசாலை சிறார்களின் விளையாட்டுப் போட்டி ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை பேராலய வளாகத்தில் நடைபெற்றது. முன்பள்ளி பொறுப்பாசிரியர் திருமதி நிலான்குமார் தமிழ்ச்செல்வி அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் காப்பாளர் அருட்தந்தை ஜெரோ செல்வநாயகம் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மாணவர்களின் தடகள விளையாட்டுகள், உடற்பயிற்சி, வினோத உடை என்பவற்றுடன் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான பரிசளிப்பும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் யாழ் புனித மடத்தினார் சிறிய குறுமட ஆன்மீக இயக்குனர் அருட்தந்தை ரெஜி ராஜேஸ்வரன் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், யாழ் பிரதேச சமூக வைத்திய அதிகாரி வைத்தியர் திருநாவுக்கரசு ராகுலன் மற்றும் யாழ் பிராந்திய முன்பள்ளிகளின் இணைப்பாளர் செல்வி புனிதசீலன் தர்ஷினி ஆகியோர் கௌரவ விருந்தினர்களாகவும் கலந்து கொண்டனர்.
யாழ்ப்பாணம் கொழும்புத்துறையில் அமைந்துள்ள சுபீட்சம் அறக்கொடை நிதியத்தின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட பயனாளிகளுக்கான மூக்கு கண்ணாடிகள் வழங்கும் நிகழ்வு ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. சுபீட்சம் அறக்கொடை நிதிய ஸ்தாபகர் தலைவர் திரு ஜேசுதாஸ் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் பத்து பயனாளிகளுக்கு மூக்கு கண்ணாடிகள் வழங்கி வைக்கப்பட்டன. இந்நிகழ்விற்கான நிதி அனுசரணையை பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் திரு ரெக்சன் அவர்கள் தனது தந்தை அமரர் பிரான்சிஸ் அவர்களின் நினைவாக வழங்கியிருந்தார்.
தாத்தா பாட்டியர் மற்றும் முதியோர் தினத்தை சிறப்பித்து சுன்னாகம் பங்கில் உள்ள ஆலயங்களில் சிறப்பு நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டன. பங்கு தந்தை அருட்தந்தை நிக்சன் கொலின் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வுகள் ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சுன்னாகம் புனித அந்தோனியார் ஆலயத்திலும், ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஏழாலை புனித இசிதோர் மற்றும் சூராவத்தை புனித திரேசால் ஆலயத்திலும் இடம்பெற்றன. இந்நிகழ்வுகளின் ஆரம்பத்தில் தாத்தா பாட்டிகள் பேரப்பிள்ளைகளால் மாலை அணிவிக்கப்பட்டு ஆலயத்திற்குள் அழைத்து வரப்பட்டு சிறப்பு திருப்பலிகள் ஒப்புக் கொடுக்கப்பட்டன. திருப்பலி நிறைவில் முதியோர்களால் கேக் வெட்டப்பட்டு அவர்களுக்கான அன்பளிப்புகள் பேரப்பிள்ளைகளால் கொடுக்கப்பட்டதுடன் ஏழாலை புனித இசிதோர் ஆலயத்தில் முதியோர்களுக்கு பயன் தரும் மரக்கன்றுகளும் வழங்கி வைக்கப்பட்டன.
மாரிசன் கூடல் புனித கைத்தார் ஆலய வருடாந்த திருவிழா பங்குத்தந்தை அருத்தந்தை ஞானரூபன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி கடந்த வியாழக்கிழமை நடைபெற்றது. ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி ஆவணி மாதம் ஆறாம் தேதி புதன்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் அருத்தந்தை ஜெபரட்னம் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை இளவாலை புனித கென்னியரசர் கல்லூரி அதிபர் அருத்தந்தை மைக் மயூரன் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர். திருவிழா திருப்பலி நிறைவில் புனிதரின் திருச்சுரூப பவனியும் ஆசீர்வாதமும் இடம்பெற்றன.
அமலமரியின் கிளரேசியன் துறவற சபை அருட்சகோதரிகளுக்கான நித்திய அர்ப்பண வார்த்தை பாட்டு நிகழ்வு ஆகஸ்ட் மாதம் ஆறாம் திகதி புதன்கிழமை கொழும்பு ராஜகிரிய திரு இருதய ஆண்டவர் ஆலயத்தில் நடைபெற்றது. இலங்கை கிளரேசியன் சபை புனித யோசேவாஸ் மாநில தலைமை பொறுப்பாளர் அருட்தந்தை ஜோசப் ஜேசீலன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற திருப்பலியில் MANNAR மறை மாவட்டத்தைச் சேர்ந்த அருட்சகோதரிகள் இருதயநாதன் நான்சி குரூஸ், செபமாலை லெம்பர்ட் ஜேநாயகி, யாழ்ப்பாண மறை மாவட்டத்தைச் சேர்ந்த அருட்சகோதரிகள் ஜேசுதாசன் பிகிராடோ லூட்ஸ் டயோலா, விஜினி மேரி சவரிமுத்து மற்றும் பதுளை மறை மாவட்டத்தைச் சேர்ந்த அருட்சகோதரி சாந்தி மைக்கேல் ஆகியோர் தமது நித்திய அர்ப்பண வார்த்தை பாட்டை நிறைவேற்றினர். இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், இறைமக்கள் என பலரும் கலந்து சபித்தனர்.
சாவகச்சேரி புனித லிகோரியார் ஆலய வருடாந்த திருவிழா பங்குத்தந்தை அருத்தந்தை ஞானேந்திரன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி இரண்டாம் தேதி சனிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை யாழ் மறை மாவட்ட ஆயர் பேரர் தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை குருமுதல்வர் அருத்தந்தை ஜெபரட்னம் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர்.
ஊர்காவற்துறை கப்பலேந்தி மாதா சிற்றாலய வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை சார்ல்ஸ் JUSTIN அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. முதலாம் திகதி வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி இரண்டாம் திகதி சனிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை ரமேஷ் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை ஊர்காவற்துறை புனித அந்தோனியார் கல்லூரி முதல்வர் அருட்தந்தை ஆண்டன் அமலதாஸ் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர். திருவிழா திருப்பலியின் நிறைவில் அன்னையின் திருச்சுரூப பவனியும் ஆசீர்வாதமும் இடம்பெற்றதுடன் திருச்சுரூபம் கடலிலும் பவனியாக எடுத்து வரப்பட்டது.
MANNAR மறை மாவட்டம் கள்ளிக்கட்டைக்காடு இறையிறக்க தியான இல்ல வின்சென்சியன் சபை அருத்தந்தையர்களால் கட்டைக்காடு பங்கில் முன்னெடுக்கப்பட்ட பொப்புலர் மிஷன் தியானம் ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பமாகி ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதி வரை நடைபெற்றது. பங்குத்தந்தை அருத்தந்தை மார்க்கஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கட்டைக்காடு புனித செபஸ்தியார் ஆலயத்தில் நடைபெற்ற தியானத்தில் பிரதான வீதியில் இருந்து ஆலயத்தை நோக்கிய இறைவார்த்தைகளை தாங்கிய பவனி, சிறப்பு திருப்பலிகள், நற்கருணை வழிபாடு, குணமாக்கல் வழிபாடு, பாவ சங்கீர்த்தனம், மறையுரைகள் என்பன இடம்பெற்றன. இத்தியானத்தை இறையிறக்க தியான இல்ல அருட்தந்தையர்கள் சேவியர், சஜி, அண்டனி ஆகியோர் இணைந்து நெறிப்படுத்தியதுடன் இறுதி நாளன்று MANNAR மறை மாவட்ட இளையோர் ஆணைக்குழு இயக்குனர் அருத்தந்தை விக்டர் சோசை அவர்கள் கலந்து சிறப்பு மறையுரையையும் வழங்கியிருந்தார்.
இந்நிகழ்வில் பங்கு மக்கள் பக்தியுடன் பங்கு பெற்றிருந்தனர்.
பதுளை மறைமாவட்டம் பண்டாரவளை புனித அந்தோனியார் திருத்தல வளாகத்தில் புதிதாக அமைக்கப்பட்டு வந்த திரு இருதயநாதர் சிற்றாலய கட்டுமான பணிகள் நிறைவடைந்த நிலையில் அச்சிற்றாலய திறப்பு விழா ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி கடந்த சனிக்கிழமை நடைபெற்றது. திருத்தல பரிபாலகர் அருட்தந்தை ஜஹத் பொன்சேகா அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் உதவி பரிபாலகர் அருட்தந்தை ஜெல்சின் அவர்களின் உதவியுடன் நடைபெற்ற இந்நிகழ்வில் பதுளை மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை ஜூட் நிசாந்த சில்வா அவர்கள் கலந்து புதிய சிற்றாலயத்தை ஆசீர்வதித்து திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், இறைமக்கள் என பலரும் கலந்து சபித்தனர்.
திருகோணமலை மறைமாவட்ட குருவும் சாம்பல் தீவு புனித திருமுழுக்கு யோவான் ஆலய பங்கு தந்தையுமான அருட்தந்தை எலியாஸ் அருளானந்தம் ரோஹன் பெர்னார்ட் அவர்கள் ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி கடந்த சனிக்கிழமை இறைவன் அடி சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு திருகோணமலையில் பிறந்த அருட்தந்தை எலியாஸ் அருளானந்தம் ரோஹன் பெர்னார்ட் அவர்கள் மட்டக்களப்பு புனித சூசையப்பர் சிறிய குறுமடத்திலும் கண்டி அம்பிட்டிய தேசிய குறுமடத்திலும் தனது குருத்துவ கல்வியை பெற்றுக்கொண்டதுடன் உரோமை திருச்சிலுவை பல்கலைக்கழகத்தில் தொடர்பாடல் துறையில் முதுமானி பட்டத்தினையும் பெற்றுக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பேரர் தந்தை ஜோசப் கிங்ஸ்லி சுவாம்பிள்ளை அவர்களால் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்ட இவர் வாழைச்சேனை புனித திரேசால் ஆலய உதவி பங்கு தந்தையாகவும் திருக்கோவில் புனித சூசையப்பர் ஆலயம், மாமாங்கம், கூழாவாடி, பாலையூற்று லூர்து அன்னை திருத்தல பங்கு தந்தையாகவும் மறைமாவட்ட குடும்ப அப்போஸ்தலிக்க பணிக்குழுமம், மறைக்கல்வி நடுநிலையம், சமூக தொடர்பு நிலையத்தின் இயக்குநராகவும் பணியாற்றியுள்ளதுடன் சமூக தொடர்பு நிலைய இயக்குநராக பணியாற்றிய காலத்தில் திருகோணமலை மறைமாவட்டத்தின் காலாண்டு சஞ்சிகையாக அலையோசை சஞ்சிகை ஆரம்பிக்கப்பட்டமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அருட்தந்தையின் பணிவாழ்விற்காக இறைவனுக்கு நன்றி கூறி அவரின் ஆன்மா இறைவனில் இளைப்பாற மன்றாடுவோம். மீண்டும் தலைப்புச் செய்திகள். வாழ்க்கை பாதையில் தனித்தல்ல ஒன்றிணைந்து நடப்போம். திருத்தந்தை பதினான்காம் லியோ.
ஒலிபெருக்கி பாவனை ஒழுங்குகளை கடைபிடித்து சமூக சீர்திருத்தத்திற்கு அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் அழைப்பு.
இலங்கை நிர்வாகத்தின் கீழுள்ள கச்சதீவு இலங்கைக்கே சொந்தம். யாழ் CATHOLIC மறைமாவட்ட நீதி சமாதான ஆணைக்குழு.
புனித யோசேவாஸ் இறையியல் கல்லூரி மாணவர்களின் பட்டமளிப்பு விழா.
இத்துடன் யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் ANNET JENA JERAD.
ஹெமல்டினா யூதாசேகர்.